நம்ம நாட்டில் நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சிருக்கீங்களா? நம்ம என்னதான் முட்டுக்குடுத்து முன்னேற ட்ரை பண்ணா கூட ஒரு அளவுக்கு தான் முடியுது. இதுக்கு என்ன ரீசன்? இப்போ நான் சொல்ல போகிறது என்னுடைய தாழ்மையான கருத்து, என்னுடைய கருத்து மட்டும்தான். இங்கே பொதுவாக ஒரு வேலையை பற்றி பேசும்போதே அந்த போஸ்ட்டை பற்றி யாரும் பேசுறது இல்லை. அதில் அவ்வளோ காசு பண்ண முடியுமா, இதில் இவ்வளோ காசு பண்ண முடியுமா, ஐயோ அந்த வேலை வேணாம்ப்பா, அதில் ரொம்ப காசு பண்ண முடியாது, சரி ஏதோ டிங்கரிங் வேலையெல்லாம் பண்ணி யார் யார் காலிலேயோ விழுந்து அந்த அதிகாரி வேலைக்கு வந்துட்டார். உடனே அவருக்கு ஒரு ரெண்டு கொம்பு முளைக்கும் பாருங்க. நான் தான் நான் தான் நான் தான். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ராஜா, அது அவருடைய ராஜாங்கம். அவர் பேசுறதே பாத்தீங்கன்னா என்ன இது என்ன இது என்ன அது என்ன வை வை அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். திடீர்னு அவருக்கு நாலு பேர் சுத்தி முளைப்பாங்க. போஸ்ட்டுக்கு வந்தானாலே அவருக்கு ஸ்வீட் பாக்ஸ், அவருக்கு கோல்டு காயின் இதெல்லாம் கொடுத்து அவரோட குட் புக்ஸ் இருக்க அப்படியே சேர்ந்துக்குவாங்க. சரி, ரொம்ப முக்கியமான வேலை பண்ண வேண்டியது இருக்கு. காலேஜ்னு வச்சுக்கோங்களேன், தெருமுனைக்கு லைட் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் லைட் இல்லாம நடந்து போக வேண்டியிருக்கு. யோ இதுதான் முக்கியமா? அந்த ஒரு ஸ்ட்ரெச் மட்டும் நைட்ல நடந்து போனா என்ன குறைஞ்சிடுவாங்களா? மேலதிகாரி வந்து இந்த வாரம் உங்களுக்கு வராரு, முதல்ல அவரை வரவேற்க வேண்டியதெல்லாம் நல்லா கரெக்டா ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அப்புறம் அவருக்கா என்னைக்கா ஒரு நாள் ஞாபகம் வந்து அது லைட்டு போடணும் ஒரு தெருமுழுக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதை இங்க எடுத்துட்டு வா, யார் லோயஸ்ட் டெண்டர் விட்டுருக்கா, ஆ சரி அவனுக்கே கொடுத்துருங்க, நம்மளுக்கு என்ன கட்டிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு டெண்டர் கொடுத்துருவாங்க. அவன் இவருக்கு கொடுத்து அந்த டெண்டரை வாங்கினதுல அவன் எந்த குவாலிட்டியில லைட்டை போடுவான். ஒரு மாசம் ரெண்டு மாசம் எரிஞ்சு டப்புன்னு எல்லாம் பீஸ் போயிடும். அப்படியே மேலதிகாரி கேட்கிறாரு, என்னையே அது போட்டோடனே ரெண்டு மாசத்துல லைட்டு போயிடுச்சுன்னா சார் அந்த லோடு தாங்க மாட்டேங்குது சார் அப்படின்ட்டு அந்த ஃபைலை அப்படி தூக்கி அப்படி போட்டுருவாங்க, இன்னொரு வாட்டி பார்த்துடுவாங்க அப்படின்ட்டு. இதுதான் ரியாலிட்டி, இதுதான் நடக்குது சத்தியமா. அப்புறம் எங்க நம்ம முன்னேறது?